வன்னியர்ரா, நம்ம ரத்தம்டா, நம்மளை மீறி இங்க என்னடா, நம்ம ஐயோரா அப்படின்னு நல்லா உணர்ச்சி மிகுந்து பேசக்கூடிய ஒரு 50 பேர் நம்ம பின்னாடி வரணும். நமக்குன்னு ஒரு நல்ல பங்களா, நமக்குன்னு ஒரு கட்சி, நமக்குன்னு ஒரு வந்து சொகுசு வாழ்க்கை, தேர்தல்ல நின்று ஜெயிச்சு வர்றது வந்து ஒரு விதமான அதிகாரம். ஆனா எலெக்ஷன்ல ஜெயிக்காமலே ஒரு கூட்டத்தை கையில வச்சுக்கிட்டு பின்னாடி உள்ள கூட்டத்தை காமிச்சு செய்யறது ஒரு விதமான அதிகாரம். அந்த அதிகாரம் நம்ம என்னைக்குமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இன்னைக்கு இவனுங்களை வந்து இந்த அளவுக்கு ரோட்ல வந்து.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணே.
இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை பாமகவிலிருந்து நீக்கிவிட்டோம், அடிப்படை உறுப்பினர் அப்படிங்கிறதுல இருந்து கூட நீக்கியாச்சு, செயல் தலைவருங்கிறதும் கிடையாது. அவர் வந்து கட்சிக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறார், ஒரு தனி அணி போல செயல்படுகிறார். அவர் மேல ஒரு 16 குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தோம், அதுக்கு கடிதம் அனுப்பியிருந்தோம், அவர் பதில் சொல்லலை. அதனால அந்த எங்க குழு வந்து கூடி நடவடிக்கை எடுக்கிற குழு வந்து கூடி விசாரிச்சு அறிக்கை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறோம். இந்த கட்சியை உருவாக்குறது நான் தான், நிறுவன தலைவர் நான் தான், தலைவர் நான் தான், அதனால எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது என்று அவர் சொல்லி நீக்கி இருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதாவதுண்ணே, ஒரு படத்துல வந்து நம்ம கவுண்டமணி சொல்லுவாப்புல, டேய் நாராயணா கொசு தொல்லை தாங்க முடியலடா அப்படிங்கிற பார்வையில தான் அதை வந்து இவரு பாக்குறதா நினைக்கிறேன். அன்புமணி பேர்ல வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றீங்க, கேள்வி கேட்கிறேன்னு சொல்றீங்க, அதுக்கு ஒரு வந்து டீம் ஃபார்ம் பண்றீங்க, அந்த கட்சிக்கு வந்து மாநில பொதுச் செயலாளரா போடுறீங்க, பொருளாளரா ஒருத்தரை போடுறீங்க. ஆனா அது எதையுமே வந்து அன்புமணி வந்துன்னு கண்டுகிட்ட மாதிரியே தெரியலையே நமக்கு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாஜக நம்ம பக்கம் இருக்கு, ஒன்றிய அரசு நம்ம பக்கம் இருக்கு, அதனால தேர்தல் ஆணையமும் நம்ம பக்கம் இருக்கு, அப்ப இதெல்லாம் மீறி இந்த கட்சியை வேற யாராலையும் வந்து டேக் ஓவர் பண்ண முடியாது. அப்ப அந்த கட்சிக்கு நாம தான் மாநில தலைவர். அது மட்டும் இல்லாம அந்த வந்து கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரான அன்புமணி கூட உள்ள பாலு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து கட்சியினுடைய விதிப்படி, சட்ட விதிப்படி இந்த வந்து கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டி அந்த வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவர் தான் தலைவர், அதாவது அன்புமணி தான் தலைவராக தொடர்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த கட்சியினுடைய வந்து பொதுச் செயலாளர் வந்து இவரு வடிவேல் ராவணன் தான், பொருளாளர் வந்து திலகபாமா தான் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து சொல்றது மட்டும் இல்லாம இவர்கள் தான் உண்மையான கட்சி, கட்சி எங்க கிட்டதான் இருக்கு, இது நாங்கெல்லாம் வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். போன மாசம் 9ஆம் தேதி, ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி இதெல்லாம் வந்து பொதுக்குழுவை கூட்டி நாங்கெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். எங்களுக்கு இன்னும் அதாவது இது அன்புமணி அவர்களுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷ காலம் வந்து நேரம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி மீது வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாரு. அதுல வந்து உண்மையும் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. இருந்தும் கட்சியில இருக்கக்கூடிய பாதி பேர் இன்னைக்கு வந்து அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ராமதாஸ் பக்கம் இருக்கவங்க எல்லாம் யாரு அப்படின்னா வயசுல மூத்தவங்க, கட்சியில அன்னைக்கு வந்து ராமதாஸ் கூட இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ராமதாஸ் கூட ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அன்புமணி கூட தான் இன்னைக்கு வந்து பெரும்பாலான ஆட்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் போடுற விஷயங்கள் எதுவும் வந்து பலனளிக்கவில்லை, நம்மளுடைய பேச்சு எடுபடவில்லை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பெரிய எடுத்துக்காட்டா நம்ம சொல்லணும்னா அன்புமணி இவரை வந்து மயிரா கூட மதிக்கலங்கிறதுனாலதான் ஊரு ஊரா வந்து நடைபயணத்துல இருந்து பிரச்சாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்துல ராமதாஸ் வந்து இந்த இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுது கூட அன்புமணி வந்து கடலூர்ல நடக்கக்கூடிய உரிமை மீட்பு பயணம் அப்படிங்கிற ஒரு வந்து டைட்டில்ல அவருடைய வந்து கட்சி சார்ந்த விஷயங்களை அவங்களுடைய வந்து கட்சிக்காரங்களை சந்திச்சுக்கிட்டு அவங்களுடைய வந்து கட்சிக்காரங்களை வச்சுக்கிட்டு அவர் ஒரு வந்து பிரச்சார பயணம் மாதிரி வந்து போயிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்னைக்கு கடலூர்ல வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமதாஸ வந்து சொன்ன இன்னைக்கு அதே நாள்ல அன்புமணி வந்து அங்க ஒரு டீமை கூட்டி அவசரமான ஆலோசனை கூட்டம்லாம் போடுறாரு. அது மட்டும் இல்லாம ராமதாஸ் வந்து அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொன்ன பிறகும் அறிவிச்ச பிறகும் இந்த விவகாரம் வந்த பிறகும் அன்புமணி இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அதுல வந்து கட்சி தலைவர்னு சொல்லிட்டு தான் அன்புமணி வந்து பேர் எழுதி கையெழுத்து போட்டு அதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்ப இதெல்லாம் நாம பார்க்கும் பொழுது ராமதாஸ் ஏதோ கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறதா நான் பாக்குறேன். ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தீவிர தன்மையோட அந்த கட்சி இவருக்கு சொந்தமா அவருக்கு சொந்தமாங்கிறத விட அந்த கட்சி வந்து உண்மையான வன்னியர் மக்களுக்கு சொந்தமான கட்சி. அந்த கட்சி வந்து ராமதாஸ் குடும்பத்தால மட்டும் அந்த கட்சி இன்னைக்கு அந்த இடத்துக்கு வரல. ராமதாஸ் குடும்பத்தால மட்டும் அந்த கட்சி இன்னைக்கு எந்த அளவுக்கு வரல. ராமதாஸ் குடும்பத்தால மட்டும் இந்த கட்சி இந்த அளவுக்கு ஒரு வந்து ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு வரல. அதற்கு காரணம் அன்னைக்கு இருந்த வந்து வன்னியர் மக்களும் அன்னைக்கு இருந்த தலித் மக்களும் அன்னைக்கு இருந்த இஸ்லாமிய மக்களும் தங்களுடைய உரிமைகளுக்காக நாமெல்லாம் ஒண்ணு சேரணும், நாமெல்லாம் பாட்டாளி வர்க்கம், நாமெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதி, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், இங்க இருக்கக்கூடிய வந்து ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள், நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்மளுடைய உரிமையை வந்து மீட்கணும்னு சொல்லி அதன் விளைவாக அதன் ஊடாக அதனால் ஏற்பட்ட ஒரு வந்து புரட்சியின் காரணமாக தான் பாமகங்கிற கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ராமதாஸ் வந்து இன்னும் சொல்ல போனா தலித் மக்கள் மீது வந்து இந்த மாதிரி வந்து காதல், நாடக காதல், அவங்க இதை பண்றாங்க, இவங்க அதை பண்றாங்க, எங்க வீட்டு பிள்ளைங்களெல்லாம் வந்து லவ் பண்றதான் வேலையா வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லி தலித் மக்கள் மீது ஒரு வந்து பழிய சுமத்தி அவங்க முதுகுல குத்துனது மட்டும் இல்லாம அடுத்தது வந்து ஊருக்கே தெரியும். இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ராமதாஸை நம்பி ராமதாஸ் கூட ஸ்ட்ராங்கா நின்ன திரு ஐயா பழனி பாபா ஐயா அவர்களை வந்து பின்னாடி முதுகுல குத்தி, அடுத்தது வன்னியர் மக்களையும் வந்து பின்னாடி முதுகுல குத்தி தன்னுடைய பையனுக்கு எல்லாம் கொடுத்து இன்னைக்கு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைச்சாரு. ஆனா அப்படிப்பட்ட ராமதாஸ்க்கு இது ஒரு பெரிய வீழ்ச்சின்னு நான் பாக்குறேன். அதாவது எவ்வளவு பெரிய ஆணவத்தின் உச்சத்துல ஆடினாலும், எவ்வளவு நாம வந்து மத்தவங்களுக்கு துரோகங்கள் செஞ்சாலும் அதெல்லாம் நமக்கு வந்து திரும்பவே வரும் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில நான் எப்படி பாக்குறேன்னா, ராமதாஸ் எவனுக்கு என்னென்ன பாவம் செஞ்சாரோ, ராமதாஸால எத்தனை வன்னியர் குடும்பங்கள் நடுத்தெருவுல வந்து நிப்பாட்டப்பட்டுச்சோ, ராமதாஸால எத்தனை வன்னிய குடும்பங்கள் வந்து சொத்தை வித்து, காட்டை வித்து, ஊட்ட வித்து, நகையை வித்து, இன்னும் சொல்ல போனா எங்க ஊரு பக்கம்லாம் பாத்தீங்கன்னா எங்க வந்து சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்லண்ணே, அதெல்லாம் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து பாமகல தான் ஒரு காலத்துல இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் ஐயானா குதிப்பானுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து வீட்டுல சாப்பிட, அன்னைக்கெல்லாம் வந்து வீட்டுல நல்ல சோறு கூட திங்க மாட்டானுங்க. ஆனா ராமதாஸ்க்காக வீட்டுல உள்ள வந்து 5-10 சில்லறெல்லாம் சேர்த்து கொண்ட, இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு எங்க அத்தெல்லாம் வந்து தாலி கொடியை வித்துலாம் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாம் கொடுத்து, இப்படி எல்லாம் வளர்த்து, இப்படி எல்லாம் செஞ்சு அந்த கட்சை கொண்டுட்டு போய் தான் மகன்கிட்ட கொடுத்தாரு. மகன் வந்து இன்னைக்கு நல்லா பெரிய அப்பா சீவி அப்பனான ராமதாஸ் வந்து பின்னாடியே சொருகுனதா நான் பாக்குறேன். உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சாகணும். அததான் ராமதாஸ் வந்து அது அப்படிப்பட்ட ஒரு வந்து நிகழ்வு தான் ராமதாஸ்க்கு வந்து நடக்கிறதா நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போ ராமதாஸை அன்புமணி வந்து விமர்சிக்கவும் இல்லை, அவருக்கு பதில் சொல்றதும் இல்லை, வக்கீலை வச்சு பதில் சொல்றார், பாலு தான் வந்து பேசுறார். கிட்டத்தட்ட ராமதாஸை வந்து கண்டு கொள்ளாமல் அன்புமணி பயணிக்கிறார். அவர் மனசுல நிறைய வலிகள் இருக்குது, வேதனைகள் இருக்குது, இருந்தாலும் நான் அந்த பொறுத்து இந்த கட்சியின் நலனுக்காக, இந்த மக்களின் நலனுக்காக நான் பயணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் கருத்து கணிப்பு இந்த மாதிரி புதிய ஆய்வுகள் எல்லாம் வரும்போது அதுல ராமதாஸ் பக்கம்தான் பழைய ஆட்கள் இருக்கிறாங்க. அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிளவு வன்னியர் சமூகத்தில் ஏற்பட்டிருக்குது. அதுல வந்து ஒரு பிரிவு இளைஞர்கள் வந்து அன்புமணியையும் விஜயையும் ஆதரிக்கக்கூடியதா மாறி இருக்குது. இன்னொரு பிரிவு அப்படியே ராமதாஸ்க்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கட்சியை மட்டுமே நம்பி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட முடியுமா? பேரம் பேசுகின்ற வலிமையும் வந்து அன்புமணி பெரிய அளவில் இழந்திருக்கிறார் அப்படின்னா இவர் இதை வச்சு என்னதான் சாதிக்க போறார்? எதற்காக இந்த சண்டை? அப்பாவோட கொஞ்சம் இணக்கமா போயிருந்ததுன்னா, கொஞ்சம் பொறுமையா ஒரு வருஷம் அனுசரிச்சு போயிருந்தோம்னா கட்சியும் முழுசா அவர் கையில வந்திருக்கும், அவர் தான் தலைவர். அப்ப எல்லாமே சுமூகமா போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது இந்த தேர்தலில் ஏதோ ஒரு வகையில ஒரு இது பலனடையணுங்கிறதுக்காகவா அல்லது வேற என்ன காரணத்துக்காக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எதையோ சாதிக்க போறது மாதிரி கட்சியை உடைச்சிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா அன்புமணி, அதை எப்படி பார்க்கிறீங்க?
ஆனா கட்சை உடைக்கிறது அன்புமணி கிடையாதுன்னு, கட்சை உடைக்கிறது வந்து ராமதாஸ். நீங்க அதை வந்து அதாவது நீங்க சொன்ன நிகழ்ச்சியை வந்து நீங்க வந்து கொஞ்சம் வந்து உல்டாவா பாத்தீங்கன்னா அந்த விஷயம் நல்லா வந்து நான் புரியும் நான் நம்புறேன். என்னன்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேட்கும் பொழுதே ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அன்புமணிக்குள்ள பல கஷ்டங்கள் இருக்கு, வலிகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, ரணங்கள் இருக்கு. பெஞ்சுக்கார் ஆடிக்கார்ல போறவனுக்கு என்ன வலி இருக்குன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு பக்கத்துல இருந்து டால்பின் விளையாடுறத பாக்குற அளவுக்கு ஒரு பெரிய பங்களா வச்சிருக்க அன்புமணிக்கு அப்படி என்ன வலி இருக்கும், ஒரு ரணம் இருக்கும், வேதனை இருக்குன்னு எனக்கு தெரியல. இவங்களை நம்பி போன பாமக கட்சிக்காரங்களுக்கும் வன்னிய மக்களுக்கு தான் வலியும் வேதனையும் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அடுத்தது நீங்க வந்து இந்த மாதிரி வந்து அன்புமணி கட்சிக்காக தானே பாடுபட்டாரு. கட்சிக்காக அன்புமணி பாடுபடலைன்னு தன்னுடைய அதிகாரத்துக்காக, தன்னுடைய வந்து கட்சிக்காக, தங்களுடைய குடும்ப கட்சிக்காக, தங்களுடைய குடும்பத்துக்காக அந்த கட்சியினுடைய மொத்த செல்வங்களும் அந்த கட்சி சம்பாரிச்சு அந்த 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 கட்சி சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய மொத்த செல்வங்களும் நம்மை விட்டு போயிடக்கூடாது, நம்ம குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாது, இன்னொருத்தவங்க கூட பங்கு போட்டுக்க அன்புமணி தயாரா இல்ல. அதன் அடிப்படையில தான் அன்புமணி வந்து யோ ஊட்டோட ஏரியா தகப்பா, ஏன் தேவையில்லாம அங்க இங்கேயே வந்து வாயை வச்சுட்டு திரியிற, செவனே நிறைய ஏதோ அந்த வந்து காலம் போன காலத்துல வயசான வயசுல ஏதோ வந்து 2-3 வந்து தப்பு பண்ணணும் அங்கங்க போனா 4-5 ஊடு வச்சிருந்தேன்னா அதோட விட்டுறியா, நீ எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள விடுற, கட்சிக்குள்ளேயே விடுற, இதை அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற, இதை இவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அப்படிங்கிற ஒரு வந்து அதிகார உரிமை இருக்குல்லண்ணே. இந்த கட்சிக்கு இவருக்கு நான் தான் வாரிசு, இந்த கட்சிக்கு நான் தான் வாரிசு. ஆனா அந்த கட்சிக்காக இழந்தவன் எத்தனையோ பேர் இருக்கான், அவெல்லாம் வந்து தான் தான் வாரிசுன்னு கிளைம் பண்ணல. இந்த கட்சிக்காக கோடிகளை இழந்தவன், சொத்துக்களை இழந்தவன் எத்தனையோ பேர் இருக்கான். அதெல்லாம் தான் தான் இந்த வந்து கட்சிக்கு இது வந்து எனக்கு தான் வேணும்னு அவன் எவனும் கிளைம் பண்ணல. அப்படி வந்து கிளைம் பண்ற இடத்த வந்து அன்புமணியோ இல்ல அவங்க அப்பா ராமதாசோ யாருக்கும் விட்டும் வைக்கல, யாருக்கும் விட்டும் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமுதாயம் அல்லாத இன்னும் இருக்கக்கூடிய பிற முக்கியமான பெரும்பான்மை சிறுபான்மையான சமுதாய தலைவர்களை வந்து அவங்க வந்து தோல்ல, அதாவது அவர்களுடைய தோல்ல நின்று வளர்ந்த கட்சி. அவங்க யாரும் வந்து இந்த வந்து கட்சி அடுத்து எங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான கிளைம் பண்ணிக்க வரல. ஆனா இதை நீங்க வந்து நல்லா பாருங்க, ஒரு குடும்பம் ஒரு வந்து சமூக நீதி, பெரியாரிசம், அம்பேத்கரிசம், மார்க்சிசம், பாட்டாளி வர்க்கம், ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒரு வந்து நாங்கெல்லாம் மக்களுக்கான உண்மையான பாட்டாளி வர்க்கத்திற்கான உண்மையான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு வந்து அரசியலை முன்னெடுக்க போறோம்னு ஒரு விஷயத்த சொல்லி இன்னைக்கு அதை வந்து குடும்ப கட்சியாக்கி இன்னைக்கு அதை வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுருக்காங்க. இப்ப ராமதாஸ் பக்கத்து வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ராமதாஸ் வந்து சொல்ற பேச்சுக்கள் வந்து எடுபடாம போகுது அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல. எனக்கு தெரிஞ்சே 10 வருஷமா ராமதாஸ் சொல்ற பேரை அன்புமணி மாவட்ட தலைவரா அறிவிக்க மாட்டாரு. ஒருவேளை ராமதாஸ் ஒருத்தர் மாவட்ட தலைவரா இல்ல மாவட்ட செயலாளரா இல்ல வந்து நகர செயலாளரா இல்ல வந்து ஒன்றிய செயலாளரா இல்ல வந்து மாநில பொறுப்புல வந்து ராமதாஸ் ஒருத்தரை வந்து அன்புமணியினுடைய நாலேஜ் இல்லாம ராமதாஸ் வந்து அறிவிச்சாலும் அன்புமணி ஒரு அதிகபட்சம் 5 மாசம் 6 மாசம் தான் ராமதாஸ் அறிவிச்ச அந்த நிர்வாகிகளை பொறுப்பாளரை அன்புமணி தனக்கு வேண்டப்பட்டவங்கள, தனக்கு சாதகமானவங்கள, தனக்கு யார் வசூல் பண்ணி கொடுப்பாங்களோ, தனக்கு யார் வந்து லாபகமா இருக்காங்களோ, தனக்கு யாரு வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒத்து வருவாங்களோ அப்படிப்பட்டவங்களை அன்புமணி வந்து மாற்றி அமைக்கிறத வந்து வேலையாவே வச்சுட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ராமதாஸ வீட்டுல யார் பார்க்க வந்தாலும் முதல் தகவல் வந்து அன்புமணி தரப்புக்கு தான் போகும். ஏன்னா ராமதாஸ் வந்து எல்லாருக்கும் வந்து பொறுப்பு போட்டு கொடுத்துடுறாரு. நமக்கு வேண்டப்பட்டவங்களை நாம உள்ள வைக்கணும், நாம உள்ள வச்சாதான் கட்சியை நாம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கட்சி அடுத்தது நம்ம கைக்கு வரணும், இல்லைன்னா அந்த கட்சி வந்து சின்ன பின்னமாயிடும். அதாவது கட்சினா அவங்களுடைய வந்து குடும்ப சொத்து வந்து சின்ன பின்னமாயிடும் அப்படிங்கிற நோக்கத்துல பார்வையில அன்புமணி பல வருஷமாவே அப்படி ராமதாஸ் வந்து தனக்கு வேண்டப்பட்டவங்கள, தன்னை பார்க்க வரவங்கள ஒரு வந்து பொறுப்புல போட்டாலும் அதனை வந்து அன்புமணி எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டதில்லை. அதனை அன்புமணி வந்து பல முறை பல மாவட்ட செயலாளரை வந்து மாத்தி போட்டிருக்காரு. இந்த வந்து பிரச்சனை மோதல் போக்குங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னா, நானா நீனா, நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும். இந்த கட்சி நான் ஆரம்பிச்ச கட்சி, நீ என்னடா நான் பார்த்து உன்னை எல்லா இடத்துலயும் உட்கார வச்சேன் அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் ஒரு வந்து பெரிய கோபமும் இவருக்கு இருக்கு. அது எப்ப உச்சமடையுதுன்னா, சௌமணியோட பொண்டாட்டியா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை கொண்டு வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து எலெக்ஷன்ல நிக்க வைக்கிறத ராமதாஸ் விரும்பல. ஏன்னா அன்புமணியோடைய வந்து மனைவி சௌமியா அன்புமணி வந்து எப்பொழுதுமே ராமதாஸ் கிட்ட ஒரு வந்து கனிவா பணிவா அன்பா நடந்துகிட்டதே கிடையாது. எப்பொழுதுமே மாமனார் மருமகள், மாமியார் மருமகள் அந்த ஒரு வந்து சண்டைக்கு உண்டான போக்கு தான் பல வருஷம் இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இன்னைக்கு வந்து பேசிக்காவே நிறைய வீடுகள்ல வந்து மாமனார் மருமகள், மாமியார் மருமகள், இப்படி இன்னும் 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 சொல்ல போனா வந்து நாத்தனார்கள், இந்த வந்து சண்டைங்கிறது இது ஒரு வந்து சராசரியான விஷயமா நிறைய நிறைய குடும்பங்கள்ல இருக்கு. அதே சண்டை தான் ராமதாஸ் குடும்பத்துல அன்புமணிக்குடைய வந்து மனைவியான சௌமியாவுக்கும் ராமதாஸ் குடும்பத்துக்கும் எப்பொழுதுமே ஒட்டாது. இந்த பிரச்சனையில தான் நீ எப்படா சௌமியாவை கொண்டு வந்து நிப்பாட்டுவ, அப்ப உன் இஷ்டத்துக்கு நீ எல்லாமே செய்வியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம் ஒரு பக்கத்து. அதெல்லாம் தாண்டி இவர் போட்ட வேட்பாளர் ஒண்ணு, அதனையெல்லாம் மீறி அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னுடைய மனைவியை வந்து வேட்பாளரா போட்டாதான் ராமதாஸால ஜீரணிக்கவே முடியல. என்னடா அந்த ஆட்டம் ஆடணும், நம்ம வந்து கையை அசைச்சா வந்து தமிழ்நாடே பத்திக்கிச்சு ஒரு காலத்துல, பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கோம், இவ்வளவும் செஞ்சு இன்னைக்கு நம்மளுடைய பேச்சு நம்ம வீட்டுல கூட எடுபடலையே அப்படிங்கிற அந்த கோபம் இருக்குல்ல, அந்த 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 ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, நான் இப்படிலாம் இருந்தேன், நான் இப்படிலாம் ஆண்டேன், நான் இப்படிலாம் செஞ்சேன், நான் இப்படிலாம் நடந்தேன் அப்படின்னு அந்த ஆளா நினைச்சுக்கிறாரு ராமதாஸ். அப்படிலாம் இருந்தேன்னா நான் சொல்றத வீட்லயே கேட்க முடியல, வீட்லயே நான் சொல்றத வந்து எடுபடல, அப்ப எனக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற ஒரு வந்து அப்படிங்கிற கோபம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மா விஷயம், சுசீலாம்மா விஷயம். சுசீலாம்மா விஷயம் வந்து பிரச்சனைங்கிறது அன்புமணி தரப்புக்குள்ளேயும் இவங்க அப்பா தரப்புக்குள்ளேயும் பல வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு போல. அந்த பிரச்சனையுடைய வந்து உச்சமா பார்த்தா அன்புமணிக்கே தெரியாம பல சொத்துக்களை, பல இன்னும் சொல்ல போனா பல செல்வ வளங்களை வந்து ராமதாஸ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சுசீலாம்மா தரப்புக்கு வந்து சேர்த்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சேர்த்து வச்சிருக்காரு. இது எல்லாம் அன்புமணி தரப்புக்கு ஒரு பெரிய கோபத்தை உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லாம சுசீலாவை சார்ந்தவங்க வந்து பாமக கட்சியில அன்புமணிக்கு ஈக்குவலா வந்து அதாவது தங்களுடைய வந்து அதிகாரத்தை காட்டுற ஒரு போக்கு இருந்திருக்கு. அதையும் அன்புமணியால ஏத்துக்க முடியல. இதெல்லாம் தாண்டி இன்னும் பல விஷயம் சொல்றாங்க. ராமதாஸ்க்கு வந்து சுசீலா மட்டும்தான் கிடையாதுங்க, இன்னும் வந்து 4-5 பெண்கள் இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதனுடைய பர்சனல், நாம அதை தப்பா சொல்லல. நான் என்னைய கேட்டா வந்து ஒருத்தன் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவங்கள பிடிக்கலன்னா அவங்கள லீகலா வந்து பேசி ஃபுல் ஸ்டாப் வச்சு, அதாவது லீகலா டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் இன்னொருத்தவங்க கூட போகணும். ஆனா ஒரு வந்து தனி மனிதனா இருந்தாலும் ராமதாஸ் வந்து ஒரு பெரும் கூட்டத்துக்கு தலைவனா இருக்கக்கூடிய ராமதாஸ்க்கு வந்து சுய ஒழுக்கம்ங்கிறது அவசியம். அப்ப அந்த பிரச்சனைகள்லாம் சேர்ந்துதான் அன்புமணி தரப்புக்கும் ராமதாஸ் தரப்புக்கும் அந்த இந்த வந்து இப்ப நான் சொன்ன வந்து மாமனார் மருமகள், ராமதாசினுடைய வந்து காதலிகள், இதனையெல்லாம் அடிப்படையாக கொண்ட இந்த குடும்ப சண்டை தான் இன்னைக்கு இந்த கட்சை வந்து 2ஆ 4ஆ 3ஆ செதறி போட்டுருச்சு.
ஓகே, எனக்கு இது புரியுது. இப்போ அன்புமணி கட்சி ரீதியாக பலமா இருக்கிறார், அமைப்பு ரீதியாக பலமா இருக்கிறார், பெரும்பான்மை நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் போயிட்டாங்க, இது யதார்த்தம். ஆனா அதை தாண்டி இன்னொரு யதார்த்தம் என்ன அப்படின்னா, அவர் தான் இளம் தலைமுறைக்கு லீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ளவர். 60 வயசு இருக்குது அப்படின்னா அவருக்கு இன்னொரு 10 வருஷமா 20 வருஷமா ஒரு வாய்ப்பு இருக்குது, அவரால் அதை கொண்டு போக முடியும். ராமதாஸ் 87 வயசு ஆயிருச்சு, முதுமை ஆயிருச்சு. அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ஆலோசனையோ கருத்தோ அதை வந்து வேண்டியவங்கிட்ட சொல்லிட்டு சிலது நடைமுறைக்கு போகலாம், சிலது நடைமுறைக்கு போகாம இருக்கலாம். அவர் அவருடைய ஒரு மதிப்பை மரியாதையை காப்பாற்றி கொண்டு இருந்திருந்தால் இன்னைக்கு சமூகத்துக்குள்ளேயும் சரி, பொது சமூகத்துக்குள்ளேயும் சரி, ராமதாஸ் வந்து இன்னைக்கு கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிற ஒரு சூழல் வருது. இன்னைக்கு அவருடைய கடந்த காலங்களெல்லாம் எடுத்து, அவர் கட்சி ஆரம்பித்தது 80கள்ல, அது சங்கம் ஆரம்பித்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி 70கள்ல அவருடைய வாழ்க்கை எல்லாத்தையும் எடுத்து போட்டு இன்னைக்கு வந்து அவரை வந்து டேமேஜ் பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்கன்னா இது காலத்துக்கும் இந்த பழி வந்து அவர் மேலதானே இருக்கும். அவருடைய கடந்த கால உழைப்பு எல்லாமே ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த குற்றச்சாட்டுகளோட அவருடைய வாழ்க்கையை முடிச்சு வைக்கிறது என்பது போல அது மாறுவது அப்படின்றது பாமகவின் எதிர்காலத்துக்கும் நல்லது இல்லை, அன்புமணிக்கும் நல்லது இல்லை. அப்போ கட்சியும் இன்னைக்கு வந்து பிளவுபட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு எதிர்காலம்ங்கிறதே பாமகவுக்கு ஒரு சூனியம் என்பது போல இருக்குது இல்லையா? ஒரு சமூகத்துக்கே பேரம் பேசுற வலிமை இல்லாமல் போகுது அப்படின்றத ராமதாஸ் செய்யறாரு அப்படின்னும் போது அதை தவிர்த்தெடுத்துக்கலாம் இல்லையா? இது ஏன் அதை வளர்த்துக்கிட்டே போறாரு? தன் பின்னாடி ஆட்களும் இல்லை, நிர்வாகிகள் இல்லை, கொஞ்சம் பேர் வச்சுக்கிட்டு இந்த குழப்பத்தை விளைவிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதாவதுன்னு அன்புமணிக்கு வந்துன்னு ராமதாஸ் வந்து திரும்ப திரும்ப சொல்லுவாரு, அன்புமணிக்கு வந்து பக்குவம் கிடையாது, பயங்கரமான அவசர புத்தி, சோம்பேறின்னு. அதுதான் உண்மைன்னு. அந்த பக்குவமின்மை இருக்குல்ல, அன்புமணியை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டுட்டு போகுது. இன்னொன்னு, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே அடி சறுக்கும் பொழுது கீழே விழுந்துதான் ஆகணும். அதன் அடிப்படையில தான் ராமதாஸ்க்கு வந்து அந்த அந்த வந்து பர்சனலான ஒரு விஷயம்தான். நான் சொன்னேன், நான் செஞ்சேன். நீங்க பாருங்க, வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு, நான் உருவாக்கின கட்சி இது, ஏன் கட்சி, நான் சொன்ன இது வந்து ராமதாஸ் கட்சியா, ராமதாஸ் உருவாக்குன கட்சியா, அப்ப வீட்டு சொத்து இதெல்லாம். இந்த கட்சியில எல்லாமே நான் தான், நான் வச்சதுதான் சட்டம், நான் ராஜா மாதிரி இந்த கட்சிக்கு, என்னைய மீறி நீ எப்படிடா செயல்படுவ அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குல்லன்னு. பல சாம்ராஜ்யங்கள் வந்து வீழ்ந்ததுக்கு இந்த அடிப்படை குணாதிசயம் வந்து காரணம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்னு. இதற்கு முன்னாடி பல வந்து இன்னும் சொல்ல போனால் மன்னர்களினுடைய சாம்ராஜ்யங்களே, ஏன் ராஜராஜ சோழனுடைய வந்து குடும்பத்திலே இந்த வந்து பிரச்சனை எல்லாம் வந்திருக்கிறதா நாம வந்து புத்தகங்கள்ல படிச்சிருக்கோம், வரலாறுகளை படிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில தான் அந்த கோபம் தான், தான் தாங்கிற அந்த எண்ணம், தான் தாங்கிற அந்த கோபம் தான் ராமதாச இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு போய் விடுது. இன்னொன்னு, ராமதாஸ்க்கு வந்து மகனுக்கு மட்டுமே கொடுக்கணுங்கிற விருப்பம் ராமதாஸ்க்கு இல்ல. அதாவது ராமதாசினுடைய மகள்களையும் அதுக்குள்ள கொண்டு வரணும். இன்னும் சொல்ல இது இன்னொரு பக்கம் அன்புமணிக்கு வந்து ஆண் வாரிசு இல்ல. அப்ப நம்ம வந்து பசங்க, அப்ப நம்மளுடைய வந்து பெண் வீட்டு பசங்களெல்லாம் உள்ள கொண்டு வரணும். இன்னொரு பக்கம் அன்புமணிக்கு வந்து பெண் வாரிசு இல்ல, அதனால சுசீலா சைட்ல உள்ளவங்களையும் உள்ள கொண்டு வரணும். இப்படி ராமதாஸ் வந்து எல்லா, அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலையும், தான் தான் என்னைய மீறி இங்க ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற அந்த வந்து எண்ணத்தின் அடிப்படையில தான் ராமதாஸை இந்த அளவுக்கு வந்து கொண்டுட்டு போய் விடுதுன்னு. நீங்க சொன்னீங்க, ஒரு வந்து பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஒரு வந்து கட்சியா இருக்கு, இன்னைக்கு அந்த கட்சியினுடைய வந்து இது அந்த கட்சியினுடைய வலிமை குறையுதுன்னு. இவனுங்களுக்கு மக்கள் மேல அக்கறையோ, நான் வந்து சாதி ரீதியாவே பேசுறேனே, இவனுங்க சொல்ற, இவனுங்க பேசுற, இவனுங்க வந்து ஒரு சமூகம் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற அந்த வந்து அந்த அந்த சமுதாயமான வன்னியர் மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த இந்த வந்து அப்பமும் சண்டைய வீட்டை விட்டு வெளியே வந்து கொண்டு வந்திருக்க மாட்டானுங்க. இந்த கூத்தியா சண்டைய வீட்டோட முடிச்சிருப்பானுங்க. இவனுங்களுக்கு அந்த அக்கறை எல்லாம் கிடையாது. எல்லாம் ஜாலியா இருக்கணும். நம்ம போனா நாம போனா வன்னியர்ரா, நம்ம ரத்தம்டா, நம்மளை மீறி இங்க என்னடா, நம்ம ஐயோரா அப்படின்னு நல்லா உணர்ச்சி மிகுந்து பேசக்கூடிய ஒரு 50 பேர் நம்ம பின்னாடி வரணும். நமக்குன்னு ஒரு நல்ல பங்களா, நமக்குன்னு ஒரு கட்சி, நமக்குன்னு ஒரு வந்து சொகுசு வாழ்க்கை, தேர்தல்ல நின்று ஜெயிச்சு வர்றது வந்து ஒரு விதமான அதிகாரம். ஆனா எலெக்ஷன்ல ஜெயிக்காமலே ஒரு கூட்டத்தை கையில வச்சுக்கிட்டு தங்களால் நினைச்ச, அதாவது நம்மளால என்னெல்லாம் எங்கெல்லாம் செய்ய முடியுமோ அந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த வந்து பின்னாடி உள்ள கூட்டத்தை காமிச்சு செய்யறது ஒரு விதமான அதிகாரம். அந்த அதிகாரம் நம்ம என்னைக்குமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இன்னைக்கு இவனுங்களை வந்து இந்த அளவுக்கு ரோட்ல வந்து அடிச்சுக்க வச்சிருக்கிறதா நான் பாக்குறேன். இதன் மூலமாவது மக்கள் வந்து அன்புமணியுடைய உண்மையான சுயநலம் சுயரூபம் என்ன, ராமதாசினுடைய உண்மையான சுயநலம் சுயரூபம் என்ன, நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த அவனுங்க வச்சிருக்க காலேஜ்ல இருந்து, அவனுங்க போற கார்ல இருந்து, அவனுங்க இன்னைக்கு வாழ்ற சொகுசு பங்களாவில இருந்து இங்க இருக்கக்கூடிய வந்து வன்னியர் மக்கள் கொடுத்தது, காடு ஊடவித்து கொடுத்தது. இப்படி அதாவது இப்படி உங்க கிட்ட எல்லாம் வாங்கி இன்னைக்கு அவனுக்கு வந்து தின்னுட்டு ரோட்ல வந்து அடிச்சிட்டு இருக்கானுங்க. இனிமேலாவது இந்த மக்கள் ராமதாசனுடைய சுயரூபத்தையும் அன்புமணியினுடைய சுயரூபத்தையும் பார்த்து திருந்தணும்னு நான் சொல்றேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.